Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கருவாட்டு குழம்பு ரெசிபி. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானல் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் வடகம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பொரிஞ்சதும் ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயமே ஆட் பண்ணிக்கலாம். கூட பூண்டு பல் கொஞ்சம், நான் ஒரு பத்து பல் பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும் கருவாட்டு குழம்புக்கு, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன், அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் தான் கருவாட்டு குழம்புக்கு போட போகிறேன். அதனால் கத்திரிக்காவை எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலான்ட்டு கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை எண்ணெய் கூடவே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருந்தேன். கரைச்சி அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். புளி கூடவே உப்பையும் ஆட் பண்ணியிருந்தனால நான் உப்பை போடலை குழம்புல. புளி கூடவே உப்பையும் கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், குழம்பு ஒரு கொதி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கொதி கொதிச்சாதான் முருங்கைக்காய் ஆட் பண்ணுவேன். சிலவங்க எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்குவாங்க, அந்த மாதிரிலாம் நான் பண்ணலை. குழம்பு ஒரு கொதி கொதிச்சாதான் நான் முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். குழம்பு நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ நம்ம கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வாழைக்கருவாடை தான் எடுத்திருந்தேன். உங்ககிட்ட என்ன கருவாடு இருக்குதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருந்த கருவாடையும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லா மூடி வச்சு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். Bye bye.